Nanjil Land Promoters. நம்ம ஒரு இடமும் வீடும் விற்பனை வந்துருக்கு. இது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா கஞ்சிக்குழி காட்டு விளை. ஃபோர் வேலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் உள்ள வந்தால் போதும். இடம் வந்து ரொம்ப உயர்ந்த இடம். நான் பார்த்து தெரியுதுல்ல, ரொம்ப உயரமான இடம். இதுதான் வீடு. ரெண்டு ஃப்ளோர் வீடு,
அமைதியாக இருக்கும்.
ஆறு சென்ட் இடமும் வீடும். வெளியில் ஒரு காமன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. ரொம்ப உயரமான இடம், வீடு இருக்க இடம். அது வீட்டு உள் பக்கம் போய் காட்டி தரேன். மேலே வியூ பயங்கரமாக இருக்கும். வீட்டில் வேலை நடந்துகிட்ருக்கு.
அவ்வளோ ஸ்பீடில் கொண்டு போனா தெரியாது.
ஒரு ஹாலு கீழே ஒரு பெட்ரூமு, அப்புறம் ஒரு காமன் பாத்ரூம், ஒரு கிச்சன். மேலேயும் ரெண்டு பெட்ரூம், ஒரு ஹால். ஃப்ரண்ட் வியூ பார்த்து தெரியுது எவ்வளோ உயரத்தில் இருக்கான்னு. நல்ல உயரமான இடம். இது வந்து ஃபோர் வேலுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் பக்கம் தான் உண்டு. கஞ்சிக்குழி காட்டு விளை. ஆறு சென்ட் இடமும் ஒரு ஆயிரத்தி எண்ணூறு ஸ்கொயர் ஃபீட்டு வீடும். அவங்க இதை கேட்குற விலை பார்த்தீங்கன்னா ஃபைனலாக நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. இருந்தாலும் நேரில் வந்து பேசும்போது கொஞ்சம் கம்மி பண்ணணும்னு சொல்கிறாங்க. தேவைப்படுவோர் காண்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.